எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பணத்துக்கான ஒரு சிம்பிள் தான் பார்க்க போகிறோம். நிறைய பணம் கஷ்டம் நிறைய பேருக்கு இருக்கும். பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ வீட்டில் பணம் இருந்தாலும் அது இருக்காது, நகை இருந்தாலும் அதை அடகு வச்சுடுவாங்க. வீட்டில் ரொம்ப கஷ்டம் வரும். பணமே இல்லாமல் ரொம்ப நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. எப்படியாவது பணத்தை நம்ம வந்து சேர்த்துற மாட்டோமா, இல்லை கிடைக்காதா, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம பணத்தை சேர்த்துற மாட்டோமா அப்படின்னு இருக்கும். எல்லாருக்கும் ஒவ்வொரு லட்சியங்கள் இருக்கும். படிக்கிறதுக்கு, இல்லை கல்யாணம் பண்ணுறதுக்கு, இல்லை வீடு கட்டுறதுக்கு, இப்படி இதை வந்து நம்ம வந்து ஒரு சின்ன பரிகாரம் மூலமாக இதை நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பண வரவு அதிகமாக இருக்கும். இதுக்கு ஒரு பத்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த நான் வரைகிற இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு பேர் அல்கேஸ்னு பேர் இந்த சிம்பிளுக்கு. இதுக்கு பின்னாடி பக்கமாக ஒரு சிம்பிள் போடணும், அதுக்கு பேர் ஃபெகுன்னு பேர். இதெல்லாம் வந்து ரெய்க்கியில் வந்து சிம்பிள் சொல்லி தருவாங்க. இதெல்லாம் பணத்துக்காக வெளிநாடுகளில் பயன்படுத்தப்படுற ஒரு சிம்பிள் தான். இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை நீங்கள் வரைஞ்சி உங்கள் மணி பர்ஸ்லேயோ இல்லை பணம் வைக்கிற லாக்கர்லேயோ பணம் புழக்கம் இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பணப்புழக்கம் அதிகமாகிற நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்கு பணமே இல்லை, பர்ஸில் அஞ்சு பைசா கூட தங்க மாட்டேங்குது, சுத்தமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இது நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பர்ஸில் பணம் இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை இல்லை அதிகப்படியான உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு இது ஜாப் மூலமாக உங்களுக்கு பணம் வரலாம், இல்லை ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு பணம் வரும். கண்டிப்பாக இந்த சிம்பிளை நீங்கள் எழுதி இந்த பத்து ரூபா நாணயத்தில் வச்சு பர்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். ஒரு ஸ்கெட்ச் பெனில் வந்து எழுதிக்கோங்க. கொஞ்சம் நேரம் காய வைங்க, காய வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. க்ரீன் கலர் பெனில் எழுதுங்க. இது வந்து உங்களுக்கு வெல்த் அண்ட் அபவுண்டன்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து கொண்டு வரும். அதாவது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் எல்லாத்தையும் கொண்டு வரும். உங்களுக்கு வரக்கூடிய எல்லா செல்வங்களையும் கொண்டு ஈர்த்து கொடுக்கும் இந்த சிம்பிள். இது ரொம்ப ரொம்ப அருமையான சிம்பிள். இதை வந்து எல்லாருமே உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே நிறைய பேர் பணத்துக்காகவும் எல்லாத்துக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இது பணத்துக்காக மட்டும் இல்லை, எல்லாமே உங்களை நோக்கி வரும் இந்த சிம்பிள் இருந்தாலே. இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். நோட்டில் கூட எழுதி வச்சு ஒரு பேப்பரில் கூட உள்ளே வச்சுக்கோங்க. சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்து கொண்டால் அப்பப்போ சின்ன சின்ன ஒரு ஒரு லக்கு, ஒரு அபவுண்டன்ஸு எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.